ஆசிரியர்கள் அனைவருக்கும் வணக்கம். TnTET ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துக்கான notification எப்போது வரும்னு சொல்லிட்டு தொடர்ந்து நிறைய ஆசிரியர்கள் கேட்டுக்கிட்டு இருக்கீங்க. ஸோ நான் ஆல்ரெடி சொன்னது தான், டெட் எக்ஸாமுக்கான அடுத்து வந்து அதுக்கான notification விடுறதுக்கு அதுக்கான வினாத்தாள் தயாரிக்கும் பணிகள் எல்லாம் ரொம்ப தீவிரமாக நடைபெற்று கொண்டு இருக்கிறது. எப்படியும் வந்து பார்த்திங்கன்னா இப்போ செட் எக்ஸாம் notification வந்திருக்கு, அதுக்கான அப்ளிகேஷன் ப்ராசஸ் போயிட்டுருக்கு. அது முடிஞ்ச உடனே அடுத்த கட்ட நோட்டிஃபிகேஷனாக கண்டிப்பாக இந்த TN TET notification தான் இருக்கும். அதுக்கப்புறம் தான் மற்ற நியமனங்களுக்கான தேர்வுகள் நடக்கும். ஏன்னா ஃபஸ்ட்டு எலிஜிபிலிட்டி டெஸ்ட்டு, இந்த டெஸ்ட் நீங்கள் எழுதுனா தான் அடுத்து எந்த எக்ஸாம்னாலும் உங்களால் எழுத முடியும். அதனால் நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா நோட்டிஃபிகேஷனே வருமா இல்லையா அப்படின்ட்டு அப்படியே விட்டுற விட்டுட்டு இருக்கீங்க படிக்காமல். சிலர்லாம் notification வராதுன்னு சொல்லிட்டு இருக்காங்க. பட் அவங்களாம் ரொம்ப தீவிரமாக படிச்சுக்கிட்டு இருக்காங்க. போன டைம் நியமன தேர்வே அப்படி தான், நிறைய பேர் வராதுன்னு சொல்லிட்டு விட்டுட்டு திடீர்னு வந்ததுக்கப்புறம் சிலபஸ் கம்ப்ளீட் பண்ண முடியாமல் ரொம்ப கஷ்டப்பட்டாங்க. அதனால் இந்த வருஷம் உறுதியாக டெட் எக்ஸாம் இருக்குது. அதனால் நீங்கள் படிங்க. கண்டிப்பாக இன்னும் இரண்டு மாதத்துக்குள்ளாகவே, உங்களுக்கு இரண்டு அல்லது மூன்று மாதத்துக்குள்ளாகவே நீங்கள் வந்து எக்ஸாமே எழுதுகிற மாதிரி வரதுக்கான பாசிபிலிட்டிஸ் ரொம்ப அதிகமாக இருக்குது. notification இன்னும் ஒரு ஒன் மந்த்துக்குள்ளே எப்படியும் ரிலீஸ் பண்ணிடுவாங்க. மார்ச் எண்டுக்குள்ளே கண்டிப்பாக notification வந்துடும். இதுதான் ரியாலிட்டி. அதனால் படிங்க. வேறு ஏதாவது டவுட்னா கமெண்ட்டில் சொல்லுங்கள். நன்றி.